Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பயங்கரமான ஃபிசிக் உள்ள ஒரு ஆக்டர்னா வந்துட்டு நம்ம தமிழ் சினிமாவில் வந்து விஷால் சார் தான். அதில் டவுட்டே இல்லை. பார்க்கவே கஷ்டமாக தான் இருந்தது. அவர் இருந்த அந்த தோற்றம், அந்த சுச்சுவேஷன்ஸ்லாம் பார்க்கும்போது இவருக்கு பாதிக்கப்பட்டுள்ள சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா கை நடுங்கிறதுன்றது பேர் ட்ரெமர்ஸ். அவர் ஃப்ளூயண்ட்டாக பேச முடியல. அவர் பேசும்போதே பார்த்தீங்கன்னா ஸ்லர்ரிங் ஆஃப் ஸ்பீச்னு சொல்லுவாங்க. வாயை குழப்பி குழப்பி அப்படி அப்படின்ற மாதிரி தான் நடுவில் குழம்புது. அதுவும் வந்து உணவுது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மூளை மற்றும் நரம்பியல் சிஸ்டம், சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் பாதிச்சிருக்குன்றதுல டவுட் கிடையாது. ஏதாவது ஸ்டண்ட்டு கிண்டு பண்ணும்போது தலையில் அடிக்கடி பட்டிருக்கலாம். அந்த அடிப்பட்டதுனால வந்துட்டு மூளையில் வந்துட்டு ரத்த கசிவோ, அது பேர் தான் வந்து பிரெயின் ஹெமரேஜ்னு சொல்லுவாங்க. கிரானிக் ஆல்கஹாலிசம் வந்து ஒரு 30-40 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம மூளையை சுருக்கும். உடனே இவ்வளோ வெளிப்பாடெல்லாம் காமிக்க. ஸோ வந்து ஆல்கஹால் வந்து இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும் அந்த மாதிரி எஃபெக்ட்ஸை கொண்டு வர்றதுக்கு. பிரெயின் அந்த டேமேஜ் ஆன ஏரியாஸ் தான் திருப்பி நார்மல் அடையணும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் எடுக்கும். சில பேர் ஒரு மாதம் 2 மாசத்துல வந்து கொஞ்சம் வந்து நார்மல் ஸ்டேட்டுக்கு வருவாங்க. சில பேர் ஒரு வருஷ கணக்கில் கூட ஆகும். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் வந்து உயிருக்கு ஆபத்து இல்லாமல் அவர் திருப்பி இருக்காருன்றது சந்தோஷம் தான். ஆனால் பழைய விஷால நம்ம திருப்பி பார்க்கணுன்ட்டு எல்லாரும் ஒரு ஆசையும் இருக்குது.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சமீபமாக ஒரு நிகழ்வு நடந்துச்சு. அந்த நிகழ்வுல வந்து விஷால் அவர்கள் பங்கேற்றிருக்கிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ அந்த நிகழ்ச்சியில் வந்து எப்பவுமே விஷால் அவர்கள் வந்து நல்லா சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நபர், நல்லா இருப்பார். ஆனால் நைட்டு அந்த நிகழ்ச்சியில் இப்போ சொல்லப்போனால் ஆரம்பிச்சது ரொம்ப கை நடுக்கமாக இருந்தது. அவரால் பேச முடியல, ரொம்ப கண்ணெல்லாம் செவந்து இருந்துச்சு. ஸோ எதனால் சார் அப்படி ஒரு நிகழ்வு அப்படி?
இதில் வந்து ரொம்ப வந்து கொஞ்சம் பார்க்கவே கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா விஷால் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஒரு பயங்கரமான ஃபிசிக் உள்ள ஒரு ஆக்டர்னால் வந்துட்டு நம்ம தமிழ் சினிமாவில் வந்து விஷால் சார் தான். அதில் டவுட்டே இல்லை. ஸ்டண்ட்டுலேருந்து எல்லாமே பயங்கரமாக கலக்குவார். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் இருந்த அந்த தோற்றம், அந்த சுச்சுவேஷன்ஸ்லாம் பார்க்கும்போது முதல் விஷயம் என்னென்னா பாதிக்கப்பட்டுள்ள அந்த சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்களே, இப்போ ஹார்ட்டுன்னு இருக்குது, லங்ஸுன்னு இருக்குது, கிட்னின்னு இருக்குது. அந்த மாதிரி இது இவருக்கு பாதிக்கப்பட்டுள்ள சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம். அதாவது என்னென்னா மூளை மற்றும் நரம்பியல், இதில் பாதிப்பு அடைஞ்சாதான் இவருக்கு இப்போ ஏற்பட்டிருந்த அந்த தோற்றம் வந்து ஏற்படும். இப்போ மூளை மற்றும் நரம்புகளில் வந்து பாதிப்பு ஏற்படுது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா என்னென்ன காரணங்கள் வந்து இவருக்கு இருந்திருக்கலாம் அப்படின்னா, இப்போ மூளை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சரில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நரம்பை தாண்டி அதுக்கு போகிற ரத்த குழாய், அப்புறம் மூளையில் இருக்கிற இந்த பிரெயினோட வெள்ளை மேட்டர், கிரே மேட்டர், இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து மூளையில் இருக்குது. இதில் எங்கே பாதிப்பு வந்தாலுமே இந்த மாதிரி வெளிப்படைகள் வரும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து கை நடுங்குச்சு. கை நடுங்கிறதுன்றது பேர் ட்ரெமர்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். அவர் ஃப்ளூயண்ட்டாக பேச முடியல. அவர் பேசும்போதே பார்த்தீங்கன்னா ஸ்லர்ரிங் ஆஃப் ஸ்பீச்னு சொல்லுவாங்க. குழச்சி குழச்சி வாயை குழப்பி குழப்பி அப்படி அப்படின்ற மாதிரி தான் நடுவில் குழம்புது. அதுவும் வந்து உணவுது. ரொம்ப நேரம் அவரால் நிற்க முடியலன்ட்டு நம்ம டிடி அவங்க ஆங்கர் கூட வந்து சேர்லாம் கூட போட்டு உட்காருங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நரம்பியல் சிஸ்டம் பாதிச்சிருக்கு, மூளை மற்றும் அந்த நரம்பியல் சிஸ்டம், சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் பாதிச்சிருக்குன்றதுல டவுட்டு கிடையாது. என்ன மாதிரி காரணங்கள் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆங்கிள் எடுத்தோம்னா ஃபஸ்ட்டு பாசிபிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏதாவது ஒரு மைல்டு ஸ்ட்ரோக் வந்திருக்க ஒரு சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அது பேர் தான் டிஐஏன்னு சொல்லுவாங்க, டிரான்சியன்ட் இஸ்கீமிக் அட்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. மூளைக்கு போகிற ரத்த குழாய் அதுக்கு ஏதாவது அடைப்பு வந்ததுன்னா அந்த அடைப்பு வரும்போது திடீர்னு அதோட வெளிப்பாடாக வந்துட்டு இந்த மாதிரி வந்து சிம்டம்ஸ் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது பேர் தான் டிரான்சியன்ட் இஸ்கீமிக் அட்டாக்கு. ஸோ இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு பாசிபிள் ரீசனாக வந்து இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதை முதல்ல ஒன்று வைக்கணும். இதை தாண்டி வந்து ரொம்ப ஸ்ட்ரோக்கை தாண்டி பக்கவாதத்தை தாண்டி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேர் கண்டிஷன்ஸும் இருக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் பார்க்கின்சன்ஸ்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. பார்க்கின்சன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கை நடுக்கும், வாய் பேசுறது கஷ்டம், இதெல்லாமே வரும். இது வந்து டோப்பமின்ற ஒரு சுரப்பி வந்துட்டு குறைபாடுனால ஏற்படுற ஒரு விஷயம் தான். சில நேரத்தில் டோப்பமின் அதிகமாகும் போது டோப்பமின் குறைவாக இருக்கும். இதுக்கு ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸில் ஏற்படுறது அந்த பார்க்கின்சன்ஸ். இந்த நோயும் இருக்கிறதுக்கு ரெண்டாவது பாசிபிள் இருக்குது. மூணாவது ரொம்ப ரேராக வந்துட்டு அவர் ஏதாவது ஸ்டண்ட்டு கிண்ட்டு பண்ணும்போது தலையில் அடிக்கடி பட்டிருக்கலாம். அந்த அடிப்பட்டதுனால வந்துட்டு மூளையில் வந்துட்டு ஒரு சிறிய வந்து ஒரு மாற்றங்களோ இல்லைனா வந்துட்டு ஒரு சிறிய ரத்த கசிவோ, அது பேர் தான் வந்து பிரெயின் ஹெமரேஜ்னு சொல்லுவாங்க, ப்ளீடுன்னு சொல்லுவாங்க. அந்த ப்ளீடு ஏதாவது வந்து அதோட ரெக்கவரி ப்ராசஸில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவும் வந்து நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம்தான். இந்த மாதிரி ஒரு 3 ஆங்கிளில் தான் முதல்ல யோசிக்க வேண்டியது வந்து இந்த கேஸில் வந்து இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு மூளை சிஸ்டம் பாதிக்கப்பட்டிருக்குன்றது 100% உறுதி, அதில் டவுட்டு வேண்டாம். ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அந்த ரத்த கசிவா இல்லைனா வந்துட்டு இந்த பார்க்கின்சன்ஸா இல்லைனா ஒரு சின்ன மைல்டு ஸ்ட்ரோக் வந்திருக்கா அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஆய்வு பண்ண டாக்டரும் அவர் எங்கே சிகிச்சை எடுத்தாரோ அவங்க தான் வந்து இன்னும் கரெக்டாக சொல்ல முடியும்.
இப்போ அவர் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கும் போதே வந்து நடந்து வர மாதிரி ரொம்ப நடுக்கத்தோடு தான் வந்துகிட்டு இருந்தார். ஸோ வெளியெல்லாம் சொல்லிக்கிறதுனா அவருக்கு வந்து மேபி வந்து அவர் ரொம்ப ட்ரிங்க் பண்ணுறனால கூட வந்திருக்கலாம். அவர் வந்து இப்போ சமீபமாக பார்க்கும்போது எந்த படத்துலையும் அவர் கமிட் ஆகலை, ஒருவேளை அந்த ட்ரிங்க் பண்ணனால ரொம்ப அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ட்ரிங்க் பண்ணாததுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படி?
ட்ரிங்க் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப க்ரானிக் ட்ரிங்கிங், அதாவது நீங்கள் நினைக்கிற மாதிரி ட்ரிங்கிங் இல்லாமல் ரொம்ப க்ரானிக் ஆல்கஹாலிசம் வந்து ஒரு 30-40 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம மூளையை சுருக்கும். இது பேர் தான் ஆல்கஹால் டிமென்ஷியான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது இந்த குடிப்பழக்கம் வந்து மூளையை வந்து மருதியாக ஆக்குறது. ஓகேங்களா? டிமென்ஷியான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த ஆல்கஹால் குடிக்கிறதுனால அந்த மூளையில் இருக்கிற அந்த ஒயிட் மேட்டர்ஸ், கிரே மேட்டர்னு சொல்லக்கூடிய அந்த மூளையோட வெள்ளை பகுதியோட ஏரியாஸ்லாம் கொஞ்சம் குறையும். இது ஓகே. பட் ஆனால் இது உடனே இவ்வளோ வெளிப்பாடெல்லாம் காமிக்காது. அதனால தான் நான் வந்துட்டு இந்த ஆல்கஹால் ரிலேட்டடாக வந்துட்டு நானும் முதல்ல வந்து யோசித்தோம். பட் ஆனால் அது வந்து இந்த இவருக்கு நடக்கிற அந்த தோற்றத்தில் வந்து அது கொஞ்சம் பொருந்தலை. ஓகேங்களா? ஸோ வந்து ஆல்கஹால் வந்து இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும் அந்த மாதிரி எஃபெக்ட்ஸை கொண்டு வர்றதுக்கு. இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு சொல்லுவாங்க மொடா குடிக்காரனாக இருப்பாங்கன்ட்டு, அவ்வளோ மோசமாக இருந்தால் தான் ஏதாவது இது இருக்கலாம். ப்ளஸ் வந்து ஜென்ரலாக தேர் என்ன சினின்னும் போது அந்த குவாலிட்டி ஆஃப் ஆல்கஹால் எல்லாமே கொஞ்சம் பெட்டராக இருக்கும் சார்.
இப்போ இதுக்கான சிம்டம்ஸ் என்னன்னா சார், இப்போ வந்து விஷாலுக்கு வந்திருக்கு அப்படின்னா இப்போ நிறைய எல்லா பொதுஜன மக்களுக்கும் இது வரக்கூடிய ஒன்றா தான் இருக்கும். ஸோ அதுக்கான சிம்டம்ஸ் என்னென்ன?
கண்டிப்பாக வந்து நான் தான் சொன்ன மாதிரி ஸ்ட்ரோக்குன்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு விஷயம் தான். ஓகேங்களா? டிஐஏன்றது இது நான் முதல் டிடியாக வச்சேன். அதோட சிம்டம்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஹக்குன்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளால் வந்துட்டு நம்ம கையை நம்ம ரைஸ் பண்ண சொன்னோம்னா ரெண்டு கையை ரைஸ் பண்ண முடியாது, ஒரு கை தானாக கொஞ்சம் கீழே இறங்கிரும். இது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம பேசும்போது ஃப்ரீயாக பேச முடியாது, ஒரு சைடு வாய் கோடிக்கும். எப்படி இருக்கீங்கன்னா அவங்க வந்து அப்படின்ற மாதிரி ஒரு சைடு போயிடும். இது ரெண்டாவது முக்கியமான சிம்டமு. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களை நடக்க சொன்னீங்கன்னா உங்களால் நடக்க முடியாது, ஒரு சைடு வந்து கொஞ்சம் இழுக்கும், ஓகேங்களா, ட்ரிஃப்ட். இதுவும் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் சைனு. ஸோ ஃபேஷியல் எக்ஸ்பிரஷனில் ஆரம்பித்து நம்மளோட ஒரு சைடு ஃபுல்லாகவே வீக்னஸை உணருவாங்க. வீக்னஸ்னால் என்னது? அந்த ஸ்ட்ரென்த் இருக்காது, அந்த ஸ்ட்ரென்த் ஒரு சைடு அப்படியே குறைஞ்சிரும். இதுதான் வந்து அந்த ஸ்ட்ரோக்ஸோட முக்கியமான சைன்ஸாக வந்து இருக்குது. பார்க்கின்சன்ஸ் பொறுத்த வரைக்கும் முக்கியமான சயின்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இவருக்கு இருந்த மாதிரியே தான் கை நடுக்கம் தான் மெயின். ஸோ பயங்கரமான ட்ரமர்ஸ் இருக்கும், இன்டென்ஷனல் ட்ரமர்ஸ்னு சொல்லுவாங்க, அது இருக்கும். அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த ஸ்பீச்சும் ஸ்லர்ரிங்காக இருக்கும், பேச முடியாது, மறதி, இது எல்லாமே பார்க்கின்சன்ஸ்லேயே வரும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டுமே வந்து இது. ஸோ இப்போ இதெல்லாம் வந்துட்டு நம்ம பேஷண்ட்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக நியூராலஜிஸ்ட்டை போய் பார்க்கணும், ஓகேங்களா. உங்களால் வந்து சரியாக பேச முடியல, வாய் கொளருது, திடீர்னு கை ஒரு சைடு ஒரு கால் வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது, திடீர்னு வாய் கோணிக்குது, எச்ச ஊற்றுது ஒரு சைடு, கண்ணு மூட முடியல, ஒரு மாதிரி இருக்குது, இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்ட்ரோக்கோட சிம்டம்ஸை நம்ம இமீடியட்டாக போய் பார்க்கணுன்றதுல மாற்று கருத்து இல்லை.
இப்போ விஷால் அவர்கள் வந்து இப்போ இந்த நிலைமையிலேருந்து எப்படி குணமடைவதற்கு ஏதாச்சும் வாய்ப்புகள் இருக்குதா இல்லை?
எப்பவுமே இது வந்து ஒரு லாங் டேர்ம் சார். குணம் பொறுத்த வரைக்கும், பிரெயின் பொறுத்த வரைக்கும் it will takes its own டைம்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம ஹார்ட் அட்டாக் மாதிரி இன்றைக்கி நம்ம அட்மிட் பண்ணோம், இன்றைக்கி நம்ம வந்து அந்த ரத்தக்கட்டை வந்து கரைச்சிட்டோம், ஸ்டென்ட்டு வச்சிட்டோம், இல்லைனா வந்து பைபாஸ் பண்ணிட்டோம், இன்றைக்கி ஒரு 4 நாளைக்கு டிஸ்சார்ஜ்ன்ற மாதிரியே நியூராலஜி போகாது. ஜென்ரலாக பிரெயின்ன்றது it takes time, ஓகேங்களா, ரொம்ப டைம் எடுக்கும். ஏன்னா அந்த செல்ஸில் அந்த நியூரான்ஸ்லாம் திருப்பி ஃபார்ம் ஆகணும். ஸோ அதெல்லாம் வந்து பிரெயின் அந்த டேமேஜ் ஆன ஏரியாஸ்லாம் திருப்பி நார்மல் அடையணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் எடுக்கும். இது மட்டும் மருந்து மட்டும் பத்தாது, இது கூடவே வந்துட்டு அவருக்கு கண்டிப்பாக ஸ்பீச் தெரப்பி ஒரு சைடில் கொடுக்க ஆரம்பிப்பாங்க, ஒரு சைடில் ஃபிசியோதெரப்பி கொடுக்க ஆரம்பிப்பாங்க, ரீஹபிலிட்டேஷன் சொல்லுவாங்க, அதாவது இந்த கை கால்லாம் திருப்பி நார்மலாக நடக்கிறதுக்கான பயிற்சி கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு அவரோட ரீஹபிலிட்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஹெவியாக போகும். இது எல்லாமே சேர்ந்து பண்ணும்போது தான் அந்த ரெக்கவரின்னு ஒன்று நியூராலஜியில் பார்க்க முடியும். ஆனால் அது கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். சில பேர் ஒரு மாதம் 2 மாதத்தில் வந்து கொஞ்சம் வந்து நார்மல் ஸ்டேட்டுக்கு வருவாங்க, சில பேர் 3-6 மாதத்தில் வருவாங்க, சில பேர் ஒரு வருஷ கணக்கில் கூட ஆகும். ரொம்ப சிவியர் டேமேஜாக இருந்ததுன்னா வெளியே வரதுக்கு லேட் ஆகும். ஸோ நியூராலஜி பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கேசஸ் பொறுத்த வரைக்கும் டைம் எடுக்கும்ன்றது மாற்று கருத்து இல்லை. எவ்வளோ டைம்னு நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் வந்து உயிருக்கு ஆபத்து இல்லை, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். உயிருக்கு ஆபத்து இல்லாமல் அவர் திருப்பி இருக்காருன்றது சந்தோஷம் தான். ஆனால் பழைய விஷாலை நம்ம திருப்பி பார்க்கணுன்ட்டு எல்லாரும் ஒரு ஆசையும் இருக்குது. தோ எப்படி சொல்கிறது, ரொம்ப ஃபேமஸான ஒரு ஹீரோவாக இல்லைனாலும் ஆனால் விஷால் படம்னு எல்லாரும் போய் பார்ப்பாங்க, அது வந்து உறுதி. அவர் பெரிய ஸ்டார் வந்து பயங்கரமான ஒரு மாஸ் ஓப்பனிங் இல்லைனாலும் விஷால் படத்தில் ஏதாவது நல்லாயிருக்கும், ஆக்ஷன் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு பேர் வாங்கினா நல்லா நடிக்கிறது தான் விஷால் சார். அதனால் வந்துட்டு திருப்பி அதெல்லாம் அவர் வந்து வரணும் அப்படின்றது நம்ம ஆசையும் இருக்குது.
இப்போ நீங்கள் சொல்வது போல தான் ரொம்ப ஃபேமஸான ஆக்டர் சண்டைலாம் பண்ணுவார்னு. ஸோ மீண்டும் ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்குதா? அவர் வந்து பண்ண முடியுமா அவரால் அந்த உடம்புக்கு?
கண்டிப்பாக சார், அது வந்து ரெக்கவரியை பொறுத்து தானே சார். இப்போ ரெக்கவரி 100% ஆகிட்டாருன்னா அவரே விட மாட்டார்ல. அதான் இவரே கூட சுந்தர் சி சாரே இப்போ மதகஜராஜா ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தார், ஸ்டண்ட் பண்ணும்போது கழுத்தில் போய் லேண்ட் ஆகிட்டாரு, பண்ணா டூப் வச்சு பண்ணாலும் கேட்க மாட்டேன்றாரு அப்படின்ட்டு இவரை வாய்க்குளறி சொல்லிகிட்டு இருந்தார் விஷால் சாரும். இந்த மாதிரி வந்துட்டு இல்லைங்க அவன் வந்து என் ஸ்டண்ட்டால் என்னோட குண்டாக இருக்கான், நான் எப்படி அவனை வச்சு பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இருந்தார். ஸோ கண்டிப்பாக ஸ்டண்ட் அவர் பண்ணலாம். எப்போ அப்படின்னா வந்துட்டு ஃபுல் ரெக்கவரி 100% ஆனதுக்கப்புறம் when is fit அவரே ஓடுவார், நம்ம யாரும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
இப்போ சினிமாவில் ரொம்ப முக்கியமான ஆள் தான் விஷால் அவர்கள் வந்து. இப்போ நீங்கள் அந்த நிகழ்ச்சியில் பார்க்கும்போது எல்லா தர மக்களுக்கும் என்ன ஆச்சு எப்படி ஆச்சுன்னு சொல்லும் போது அவருக்கு காய்ச்சல் அப்படின்னு ஒரு தர அங்கே மேடையிலே சொன்னாங்க, காய்ச்சல் அதனால அப்படின்னு. ஸோ காய்ச்சலும் இதுக்கு ஒரு ரீசனாக இருக்கக்கூடுமா? அது காய்ச்சல் அவருக்கு இருக்குதா? இந்த நோய் வந்தால் காய்ச்சல் இருக்குமா?
இல்லை சார், காய்ச்சல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு காய்ச்சல் எல்லாருக்கும் வருது, ஃபீவர்ன்றது வருது. ஃபீவர்னா இன்ஃபெக்ஷன் இருந்தால் தான் ஃபீவர் வரும். மூளைக்காய்ச்சல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க முடியாது சார். மூளைக்காய்ச்சல்லாம் ரொம்ப சீரியஸ் ப்ராப்ளம், ரொம்ப சீரியஸ் ப்ராப்ளம். அதில் வந்து ஆள் கோமாவில் இருப்பாங்க, வென்டிலேட்டரில் இருப்பாங்க, ஐசியூவில் இருப்பாங்க, ஹை ஆன்டிபயோட்டிக்ஸ் போயிட்டுருக்கும். ஸோ இது மூளைக்காய்ச்சல் மாதிரிலாம் தெரியல, ஓகேங்களா? ஜென்ரல் காய்ச்சலில் இந்த மாதிரி சிம்டம்ஸ் வருமானா, ஜென்ரல் காய்ச்சல் உங்களுக்கும் வந்திருக்கு, எனக்கும் வந்திருக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஆயிருக்கா? ஆகாது. அப்போ நரம்பியல் மற்றும் மூளை பாதிச்சாதான் இப்படி ஆகும், அதில் மாற்று கருத்து இல்லை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்சல் இன்ஃபெக்ஷன்ன்றது வந்துட்டு ரொம்ப இதை பப்ளிசைஸ் பண்ண வேண்டாம். இப்போ ப்ரொமோஷனுக்கு வரணும், அதை பேசணும் அவர், அவ்வளோதான். இந்த விஷயத்தை ரொம்ப பப்ளிசைஸ் பண்ணால் வந்து அவர் ஹெல்த்துக்கு ஆங்கிளில் ரொம்ப கொஞ்சம் நல்லா இருக்காதுன்னு கொஞ்சம் அசௌகரியமாக ஃபீல் பண்ணியிருக்கலாம். அதனால் அதை கொஞ்சம் மறைக்கிறதுக்கு வேணால் அவங்க காய்ச்சல்னு சொல்லியிருக்கலாம்.
இப்போ மேபி இது வந்து எந்த சிகிச்சையும் எடுக்காமல் நார்மலாக விட்டுட்டோம்னா சரியாயிடும்னு அதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா நமக்கு உடல்நிலை?
கண்டிப்பாக சார், நீங்கள் வந்து சிகிச்சையே எடுக்கலை அப்படின்ற மாதிரி ஃபிசியோதெரப்பி எதுவும் பண்ணலன்னா உங்களோட ப்ரொக்னோசிஸ் வந்து கொஞ்சம் ரொம்ப லேட் ஆகும். நீங்கள் நார்மல் லெவலுக்கு வர்றதுன்றது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டு அவர் கண்டிப்பாக பண்ணுவார், பண்ணாமல் இருக்க மாட்டார். பண்ணுறதுனால தான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன், ஓகேங்களா?
இப்போ இன்னும் மோசமாக இருக்குமா அது?
ஸோ இன்னும் ஆமாம் சார், ஸ்டார்டிங் அட்டாக்லாம் வந்தது அப்படின்னா அந்த முதல் 2-3 நாட்கள் ரொம்ப மோசமாக இருக்கும் சார். அப்போ வந்து நம்மளுக்கு ஒரு ஹோப்பே போயிடுற மாதிரி இருக்கும், பயமாக இருக்கும். பட் ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக ரெக்கவரி பார்க்கும்போது we will feel good.
இப்போ எந்த அளவுக்கு வந்து தாக்கம் வந்து ஒரு தனிநபர் மனுஷனுக்கு இருக்கும்? இது வந்து எந்த அளவுக்கு வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்க இப்போ ரெக்கவர் ஆகிட்டு வராரு, அப்படி பார்க்க இப்படி பார்க்கும்போதே ரொம்ப கை நடுக்கம் தெரியுது, எல்லாமே இருக்குது. அதுவே ரெண்டு கையிலையுமே அவரால் இருக்க முடியல. ஸோ ஒரு மொத்தமாக ரொம்ப பாதிக்கப்படுதா எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும்?
அவருக்கு மன லெவலில் கண்டிப்பாக ரொம்ப தாக்கம் இருக்கும் சார். ஏன்னா நார்மல் ஆளுங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலிலாம் என்ன நினைப்பாங்கன்னு இருக்கும். அவருக்கு அவ்வளோ பெரிய ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது, தமிழ்நாடு மக்கள் எல்லாருக்கும் விஷால்னா யாருன்னு தெரியும். அப்படின்னு இருக்கும்போது என்னடா நம்ம எப்படி ஒரு சிங்கம் மாதிரி நடந்துக்கிட்டு இருந்தோம், நம்ம வந்துட்டு இப்போ இந்த மாதிரி உட்காந்துட்டு இருந்தோம்னா அவருக்கு ஒரு மன லெவலில் வந்து ஒரு டிப்ரெஷன் கண்டிப்பாக இருக்கும் சார். ஆனால் வந்து ஒரு ஒரு கெத்து, ஒரு தன்மைன்றது என்னென்னா அப்படின்னா வந்துட்டு இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி ஒருத்தர் போராடி திருப்பி வெளியே வரும்போது தான் வந்து ஒரு வீரனாக அறியப்படுவார். அதனால் வந்து இவரும் வந்து கண்டிப்பாக ஒரு மென்டலில் ஒரு ஸ்ட்ரகிள் ஸ்டேட்டில் இருப்பார். ஆனால் அதெல்லாம் போராடி வெளியே வந்து திருப்பி ஒரு நல்ல நடிகராக வந்து நடிக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக இருக்குது.
இது மென்டல் ஹெல்த்தை ரொம்ப பாதிக்கக்கூடுமா? இதுவும்
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக, இதில் டவுட்டே வேண்டாம். எதான் ஒரு நார்மலாக சும்மா ஒரு சின்ன ப்ராப்ளம்னாலே நம்மளுக்கு மைண்ட் லெவலில் டிப்ரெஷன் ஆகிடுது.
ம்.
ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு இதில் இருக்கும்போது ஃபிசிக்கலில் இருக்க ஒரு ஆள் இப்படி ஆகும்போது கண்டிப்பாக மைண்ட் லெவலில் டிப்ரெஷன் இருக்கும். ஆனால் அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி வரணும். ஸோ இந்த இடத்துல சைக்காலஜிஸ்ட் மற்றும் சைக்காட்ரிஸ்டோட ரோலும் இருக்குது. அவங்களும் வந்து கொஞ்சம் மன லெவலில் அவருக்கு வந்து கவுன்சிலிங் பண்ணுவாங்க. இன்னொரு சைடு நியூராலஜிஸ்ட் வந்து நரம்பியல் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க, ரீஹபிலிட்டேஷன் நடக்கும். எல்லாம் சேர்ந்து நடக்கும்போது கண்டிப்பாக வெற்றி பெறுவாருன்ற நம்பிக்கை இருக்குது.
விஷால் அவர்கள் வந்து அதுக்கு மேடையில் பார்த்தத விட ரசிகா இருந்த எனக்கும் சரி, ஐயோ நடிப்பாரா அப்படிங்கிற கேள்வி வந்துருச்சு உண்மையிலே. நீங்கள் சொன்ன டைம் எடுத்துக்கும் அப்படின்றது ஒரு எத்தனை வருட ஐ மீன் வருட கணக்கில் எடுத்துக்குமா? எப்போ வந்து அவர் வந்து முழுமையாக சரி வாய்ப்புகள் இருக்கு?
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 6 மாதம் ஆகும் சார். 6 months. அதாவது 2025 எனக்கு தெரிஞ்ச ஒரு படம் கமிட் ஆக மாட்டான்னு தான் தோணுது. ஒரு 6 மாதம் வந்துட்டு முடிஞ்சு மேபி இந்த தீபாவளி அப்போ மேபி ஏதோ ஒரு படம் கமிட் ஆக வாய்ப்பு இருக்குன்றது என்னோட நம்பிக்கை, என்னோட அசம்ஷன்.
இப்போ இது
அவரோட சிம்டம்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக அவர் அடுத்த ஒரு 2-3 மாதத்தில், ஏன்னா அவர் வந்து ஹெவி ரோல் எடுத்து நடிக்கிறவர் சார், சும்மா ஒரு சைட் கேரக்டர் கிடையாது.
படமே அவரை நம்பி தான் போகும். அப்படின்னு இருக்கும்போது ஆக்ஷன் சீக்வன்ஸ், ஃபைட்டு, சேஸுன்னு பின்றாள் விஷால் அப்படின்னு அந்த ஃபிட்னஸ் ஃபார்ம் வர்றதுக்கு எனக்கு தெரிஞ்சு மினிமம் 6லேருந்து 8 மாதம் ஆகும். ஸோ மோஸ்ட்லி இந்த வருஷம் எண்டில் தான் ஒரு ஏதாவது ஒரு படத்துக்கு, நல்ல ஒரு பெரிய படத்துக்கு கமிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ திரும்ப பண்ணலாமா? அது முடிச்சதுக்கப்புறம் திரும்ப ஸ்டண்ட்லாம் பண்ணலாம்.
கண்டிப்பாக பண்ணலாம் சார். ரெக்கவரி ஆகிட்டாங்கன்னா வேறு என்ன வேலை பண்ணலாம். ஆனால் என்ன சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ், மெடிசின்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. எதனால் காரணம் வந்ததோ, ஸ்ட்ரோக் மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கான மெடிசின்ஸ் போட்டுக்கிட்டு வேலையை செய்யலாம். எவ்வளோ பேருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, அதுக்கப்புறம் படத்தில் நடிக்கலையா? இல்லை எவ்வளோ பேருக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வருது நடிக்கலையா? கண்டிப்பாக அதெல்லாம் நடிக்கிறதுக்குலாம் எந்த தடையும் இருக்காது அப்படின்றது நம்ம பார்வை.
ஓகே சார், ரொம்ப thank you sir.
நன்றி sir.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.